ஹாய் மக்களே, என் ஃபேஸ் பாருங்க. இப்போ தாங்க ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தேன். ஃபேஸில் எல்லாம் தண்ணி கூட ட்ரை ஆகல, அந்த அளவுக்கு அப்படியே இருக்குது. ஃபேஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா பிரைட்டாக இருக்குது, க்ளோவாகவும் இருக்கும். இது காரணம் வந்து ஒரே ஒரு க்ரீம். க்ரீமை வந்து நீங்கள் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ள பார்த்துருந்தலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ரெண்டு நாள் யூஸ் பண்ணாலே போதுங்க, உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இந்த மாதிரி மாறிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த ரெண்டையும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துருந்துடலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா சுகர் தாங்க. அதாவது சர்க்கரை தான் எடுத்திருக்கோம். நல்ல முழு சர்க்கரையாக அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக நம்ம பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டாலே உங்களுக்கு கரெக்டாக சூப்பராக அரைப்பட்டு வந்துடும். பாருங்கள் எப்படி நைஸாக அரைச்சிருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த சுகரை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத அப்புறம் நான் சொல்கிறேன், போக போக பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து தக்காளி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி குட்டி குட்டி தக்காளியாக இருக்கிறதுனால ஒரு மூணு தக்காளி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தக்காளி பெருசாக இருந்தால் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு எடுத்தாச்சு. இந்த கட் பண்ண தக்காளியை அதே மிக்சி ஜாரில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதை நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நிறைய நீங்கள் தக்காளி பழம் வச்சு ஃபேஸ் பேக்கு க்ரீமெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்ச இந்த ஜூஸை வந்து நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சக்க சக்கையாக இருந்தால் நம்ம க்ரீமுக்கு வந்து சரிப்பட்டு வராது. அதனால் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி இந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்குங்க. நிறைய விதமாக நீங்கள் இந்த க்ரீம் வந்து பார்த்துருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. க்ரீமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் பேக்காகவும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு வீடியோவில். வீடியோ வந்து நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி பழம் எடுக்கும்பொழுது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. தண்ணி முக்கியமாக இதில் ஆட் பண்ணவே கூடாது. கொஞ்சம் கூட எதுக்குமே ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ நான் அந்த தக்காளி அரைச்சி விழுதை மட்டும் தான் எடுக்கிறேன். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, இதை தூக்கி போட்டுடலாம். நமக்கு ஜூஸ் பாருங்கள் எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு நல்லா திக்காக அப்படியே கொல கொலன்னு இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரணும். இப்போ நம்ம இது கூட அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன அடுப்பில் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அதை வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது சோள மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாவு தான். நீங்கள் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டிகள் விழவே விழாது. சூப்பராக நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகணும். சூப்பராக நமக்கு தக்காளி ஜூஸில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை மிக்ஸ் பண்ணிட்டோம்.
இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்ச உடனே உங்களுக்கு திக்காக மாறிடும், அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்து கிளறி விட்டுக்கணும். இல்லைனா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கட்டி ஆயிரும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. ஒரு ஒன் மினிட் இல்லை டூ மினிட் மட்டும் நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணால் போதும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துச்சு. தண்ணியில் மட்டும் கடந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை மிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த தக்காளி ஜூஸில் மட்டுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணணும் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை. முக்கியமாக நான் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் கூட நம்ம தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது. அப்போ தான் ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கும் அவ்வளோ சூப்பரான ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சாச்சு. நமக்கு வந்து கட்டிகள் விழாமல் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நமக்கு வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சில இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸை வந்து நல்லா ப்ரைட்டாக்கி தரத்துக்கும் உங்கள் ஃபேஸ் வந்து க்ளோவாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த பொருள்கள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, சுகர் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சுகரை வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். முழு சுகரும் ஆட் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு பர்ஃபெக்டாக க்ரீம் கன்சிஸ்டன்சியில் கிடைக்காது. அது மட்டும் இல்லைங்க, நிற நிறன்னு இருக்கும். இப்படி நம்ம அரைச்சிட்டு இதில் வந்து சேர்க்கும் பொழுது நல்லா ஒரு அப்படியே மிக்ஸ் ஆகி அவ்வளோ ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அடுத்து ஃபைனலாக ஒரு லெமன் எடுத்துட்டோம். அதில் வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு சீடெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ஜூஸை மட்டும் இதில் கண்டிப்பாக நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கணும். லெமன் வந்து நீங்கள் ஒரு சிலருக்கு ஒத்துக்காதுன்னு கூட சொல்லுவீங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது உங்கள் ஃபேஸுக்கு எதுவுமே பண்ணாது. கண்டிப்பாக எந்த ப்ராப்ளம் பண்ணாது. லெமன் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒத்துக்காதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு சூப்பராக க்ரீம் வந்து கெட்டு போகவே போகாது நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறதுனால. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு க்ரீம் நமக்கு ரெடி. இப்போ இந்த க்ரீமை வந்து நான் இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் தான் நான் வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு டென் டேஸுக்கு தாராளமாக இந்த க்ரீமை நீங்கள் டெ டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டில் அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மற்ற க்ரீமை யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது நல்ல ஒரு க்ளோவும் உங்கள் ஃபேஸ் பிரைட்டும் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு செம்ம சூப்பரான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த க்ரீமை யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, ஒரு பேக்காகவும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்றத நான் சொல்கிறேன். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர் தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கடலை மாவு கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப்ஷன் என்ன கோதுமை மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட சேர்த்து இந்த க்ரீமை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்கிறது முல்தானி மட்டி பவுடர். எனக்கு வந்து இது ஆல்ரெடி எதுவுமே பண்ணாது, நல்லா ஃபேஸை வந்து சூப்பராக நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அதனால் நான் வந்து முல்தானி மட்டி யூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க தக்காளி ஜூஸை வந்து க்ரீமை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டும் கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி க்ரீமும் கிடச்சிக்கிச்சு, நமக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கும் கிடச்சிக்கிச்சு. இப்போ பாருங்கள், பேக் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு கன்சிஸ்டன்சி. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன்.
இப்போ நம்ம க்ரீமும் ரெடி பண்ணியிருக்கோம், ஃபேஸ் பேக்கும் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஃபேஸ் பேக்கை வச்சு, அதாவது க்ரீமை வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். இப்போ இந்த க்ரீமை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நைட் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த க்ரீமை வந்து நைட் டயத்தில் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டு நாள்லேயே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பளபளன்னு இருக்கிறத பார்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக கையில் எடுத்துருக்கேன் பாருங்க. எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டா நான் கையிலேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த க்ரீம் வந்து நீங்கள் ஒன் வீக் தாராளமாக வச்சுக்கலாம். நீங்கள் ஒன் வீக்கு ஒரு டைம் மட்டும் இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா போதும். அப்ளை பண்ண உடனே உங்கள் ஃபேஸ் வந்து கரெக்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிறது நல்லாவே தெரியும். இது கூடவே நீங்கள் ஃபேஸ் பேக்கும் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாரத்திலேயே நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது எல்லாருமே கேட்பாங்க, உங்கள் ஃபேஸை பார்த்துட்டு ஃபேஸ் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கே, என்ன பண்ணீங்க, எது பார்லர் இருந்து போனீங்களா, ஃபேஷியல் பண்ணீங்களான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். உங்கள் டேன் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி ஃபேஸ் வந்து பளபளன்னு மாற்றிடுங்க. இப்போ பாருங்க, நான் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா போதும். அப்ளை பண்ணிட்டு ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. நைட் அப்படியே நம்ம தூங்கிடலாம். தூங்கிட்டு காலையில எழுந்துச்சு நார்மலாக நீங்கள் எப்படி ஃபேஸ் வாஷ் பண்ணுவீங்களோ அது மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக ரிசல்ட் இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் இதுக்கு மேலேயே உங்களுக்கு வந்து நான் பேக் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். பேக் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இதில் ஒன்றே ஒன்று என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர். கொஞ்சமாக இந்த க்ரீம் எடுத்துட்டு அது கூட வந்து முல்தானி மட்டி பவுடர் வந்து ஆட் பண்ணி கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிட்டு உங்கள் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்கு, கழுத்து, காது இந்த மாதிரிலாம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஈவன் டோனில் செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ கொஞ்சம் ஃபேஸ் வந்து ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமே நம்ம ஃபேஸில் பேக் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்க. ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆச்சு. ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குட்டு, நல்லா ஒரு ஷைனிங் இருக்குது. நான் சும்மா ஒரு ஸ்பாஞ்சில் தொடச்சி மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு, வேற ஒன்றும் பண்ணல. தண்ணியில் நினச்சிட்டேன், ஃபுல்லாக தொடச்சி மட்டும் காட்டுறேன். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் சொல்லுங்க. நீங்கள் க்ளோஸ் அப்பில் வந்து காட்டும் போது உங்கள் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக தெரியுது அப்படின்ட்டு நான் லாங்லேயே காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட்டாக தொடச்சாச்சு. இப்போ நான் வீடியோ எடுக்கிறச்ச மணி வந்து ஒரு ஒன் ஓ கிளாக் தான் ஆகுது. அந்த நேரத்தில் தான் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க, நைட்டில் எடுக்கிறீங்க, அதனால உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட்டாக தெரியுது, நீங்கள் ஆல்ரெடி பிரைட்டாக தான் இருக்கீங்க, அதிலே போட்டு போட்டு காட்டுறீங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அதனால தான் என்னோட சன்னோட ஃபேஸ்ல நான் அப்ளை பண்ணி காட்டியிருந்தேன். எந்த அளவுக்கு பிம்பிள்ஸ்லாம் நல்லா க்யூர் ஆகி ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக லாஸ்ட் வீடியோ வந்து பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் பிம்பிள்ஸ்க்கு வந்து தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணுங்க, நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்க எப்படி இருக்கு ஃபேஸு, செம்மையாக இருக்கா? இத்தனை ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் தான் விட்டுருந்தோம். நம்ம நைட்டு ஃபுல்லாக விடும்பொழுது செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம பேக் வந்து அப்ளை பண்ண போகிறோம். முல்தானி மட்டி ஒத்துக்காது, என் ஃபேஸை ஸ்கின்னை வந்து ரொம்ப ட்ரை ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை ஆகாது. நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது ஒரு சிலர் வந்து அப்படின்னு நினைக்கிறீங்க ட்ரை ஆகும் ஃபேஸ் அப்படின்ட்டு. இல்லை, நம்ம இந்த க்ரீமோட சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை ஆகாது. கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபேஸ் பாருங்க, அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வெறும் க்ரீமே போட்டதுக்கே ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க. நினச்சி கூட பார்க்க முடியல, அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கு. கண்டிப்பாக நான் இதெல்லாம் ரொம்ப நாள் நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கு ரிசல்ட் இதெல்லாம் கிடைச்சதுனால தான் உங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, பொய்யெல்லாம் கிடையாது, உண்மைங்க. பாருங்க எந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து நான் முதல் இருந்த ஒரு டல்லான ஸ்கின்னுக்கும் இப்போ பாருங்க இன்ஸ்டன்ட்டாக எந்த அளவுக்கு பிரைட் ஆக்கி கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. நான் உங்கள்கிட்ட ஜஸ்ட் பேசுகிற டைம் தான், வேற எந்த டைமும் இல்லை. உங்கள்கிட்ட பொய் சொல்றதுக்கு எனக்கு அவசியமும் இல்லைங்க, உண்மையை தான் சொல்கிறேன். வேணா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம பேக் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முல்தானி மட்டி வேணாம்னு நினைக்கிறவங்க வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களால் வெறும் ரைஸ் ஃப்ளவரில் கூட தாராளமாக இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸ்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். நான் திக்காவே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா குளிக்க போகும்போதெல்லாம் நீங்கள் கழுத்து, காது இந்த மாதிரிலாம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த ஒரு ஃபேஸ் க்ரீமுமே யூஸ் பண்ண வேணாம், இது ஒன்று மட்டும் போதும். நீங்கள் ஒன் வீக் மட்டும் அதை அப்ளை பண்ணி பாருங்கள். நிறைய தக்காளி வச்சு க்ரீம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, வீடியோ இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணும். அந்த அளவுக்கு தான் இதில் நம்ம இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். சுகர் வந்து மட்டும் நீங்கள் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணி நிறைய பேருக்கு குட் ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த பேக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த க்ரீமையும் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் கடையில் வாங்கினா கூட உங்களுக்கு ஒரு ஒரு நேச்சுரலாக ஒரு இன்ஸ்டண்ட்டாக பிரைட் ஆகிற மாதிரி க்ரீம் கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஆஹா, இந்த க்ரீமை நம்ம யூஸ் பண்ண நமக்கு வந்து ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது, பரவாயில்லையே அப்படின்னு ஒரு மன நிம்மதி வர அளவுக்கு இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
காசெல்லாம் போட்டு ஐநூறு ஆயிரம்னு போட்டு வாங்கி நம்ம இதை யூஸ் பண்ணிட்டு ஐயோ ரிசல்ட் கிடைக்கலையே, நம்ம ஃபேஸ் ஸ்கின் ஒன்று டேமேஜ் ஆகுது அப்படின்னு நீங்கள் பயப்படுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய. நான் இது மிச்சம் இருக்கிறத கூட நான் இதை அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்காக நான் அப்படியே இதை வச்சிடறேன். போதும், அது ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். ஃபேஸ் ஃபுல்லாக நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரை ஆகிற வரைக்கும் அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸ் வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே லைவாக நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து இன்னும் நல்லா க்ளோவாக பிரைட்டாக மாறி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய, அதாவது கண்ணை சுற்றி கருவளையம், வாயை சுற்றி கருமை, மூக்கில் ஒரு சிலருக்கு இந்த பக்கம் கரு கருப்பாக இருக்கும், அது சின்னில் இருக்கும். இந்த மாதிரி எந்த எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து சூப்பராக க்யூர் பண்ணி நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும் ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த பேக்கும் அப்படி தான், இந்த க்ரீமும் அப்படி தான். ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், கஷ்டமாக தான். பேக் வந்து டெய்லி யூஸ் பண்ண அவசியம் இல்லை. நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் இந்த பேக் யூஸ் பண்ணிக்கோங்க. க்ரீம் வந்து டெய்லி நைட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. பகலில் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வெயிலில் மட்டும் போகாதீங்க. அப்படி போகிற மாதிரி இருந்தால் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பண்ணாது உங்களுக்கு. அப்படி இல்லைனா நைட்டில் மட்டும் யூஸ் பண்ணிட்டு காலையில் எழுந்திரிச்சு நார்மல் வாட்டர்லையோ அல்லது ஏதாவது ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்களே நினச்சி பார்க்க முடியாத உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறும். இப்போ நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு உங்களை பார்க்கலாம். இப்போ ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நான் வாஷ் மிஷின்லாம் வாஷ் பண்ண போல் நான் இங்கேயே ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ பிரைட்டாக இருக்குட்டு, வா எப்படி இருக்குது பாருங்க. நீங்கள் இந்த க்ரீமையும் ப்ளஸ் இந்த ஃபேஸ் பேக்கையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, எவ்வளோ ஒயிட்டாக இருக்குட்டு. இப்போ ரொம்ப இந்த தக்காளி க்ரீம் தாங்க ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. யாரை கேட்டாலும் இதுதான் சொல்கிறாங்க, நல்ல ஃபேஸுக்கு சூப்பராக பிரைட்டாக்கி கொடுக்குது அப்படின்ட்டு. அதுவும் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுத்துருக்கு பாருங்க. நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா வந்து வாட்ரு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்படி இருக்கு பாருங்க ஃபேஸு, எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. வேற எதையுமே நீங்கள் ஃபேஸ் யூஸ் பண்ணுற அவசியமே இருக்காது. செம்ம செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. முதல்ல இருந்த ஃபேஸுக்கும் இப்போ என்னுடைய ஃபேஸ் எந்த அளவுக்கு செம்மையாக சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு மட்டும் பாருங்க.
பாருங்க எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்ட்டு. எல்லாமே ஈவன் டோனில் இருக்குது ஃபேஸ். உங்களுக்கு அங்கங்கே கருந்துட்டுகள் இருந்தால் கூட அதை கூட ரெடியூஸ் பண்ணிடும். இந்த ரெண்டையுமே நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஃபேஸ் வந்து எக்ஸலண்ட்டான ஒரு ஃபேஸாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஸ்கின் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, நல்ல ஒரு ஷைனிங்காக க்ளோ இருக்குது பாருங்க. உங்களுக்கு சுருக்கங்கள் இருந்தாலும் அது எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடும். நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே ஸ்கின்ல வந்து சுருக்கங்கள் வரும். அந்த சுருக்கங்களை கூட நல்லாவே க்யூர் பண்ணிடும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீமும் ஃபேஸ் பேக்கும் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay friends, thank you, see you, bye bye.